ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog மாதிரி நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் ஒரு 7 மணி போல் தாங்க எந்திரிச்சேன். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் அப்படின்றனால நல்லா தூக்கம். 9 மணி ஆயிடுது பசங்க எந்திரிச்சு வரவே. நானும் எழுப்புறதில்ல, ஏன்னா இந்த லீவ் டைமில் தானே நல்லா தூங்குவாங்க, நல்லா தூங்கட்டும்னு விட்டுறது. ஸ்கூல் டைம்லாம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிக்கணும். 6 மணிக்கு எந்திரிச்சு குளித்து சாப்பிட்டு 7, 7:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? அதனால் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி, நான் வந்து ஆவாரம் பூ டீ போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஆவாரம் பூ டீ போட்டு குடித்தேன். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் ஊர் சைடு சும்மாவே இந்த பூ வந்து கிடைக்கும். அது நான் கிடைக்கிற நேரம் பார்த்தேன்னா அப்படியே பறித்து வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சு வச்சுக்குவோம். இது கெட்டே போகாது, ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். நான் இங்கே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஆவாரம் பூ டீ குடிக்கிறனால நமக்கு வந்து நல்லா உடம்பு வெயிட்டும் வந்து குறையும். அப்புறம் சுகர் உள்ளவங்களே எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக என் ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிளாக் டாட்ஸாக பிம்பிள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஆவாரம் பூ டீ குடித்தா கொஞ்சம் அந்த ஆக்னின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்றாங்க. ஆனால் இது ரொம்ப கசப்பாக தான் இருக்கும். கசப்பு பிடிக்கும் அப்படின்றவங்க குடிக்கலாம். ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைன்னா ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் எதுவுமே ஆட் பண்ணாமல் குடித்தா தான் வந்து நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இனிப்பு சேர்க்கும்போது அதோட ஒரிஜினாலிட்டியே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சும்மா தான் வந்து குடித்தேன். ரொம்ப கசப்பாக இருக்காது, லைட்டாக ஒரு துவர்ப்பு சுவை அந்த மாதிரி தான் இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பசங்களுக்கு வந்து தோசை மாவு இருந்தது. அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு வேக போட்டேன். மசாலா தோசை மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறமா பருப்பையும் வேக போட்டேன், சாம்பார் வைக்கலான்ட்டு. அவரைக்காய் நிறையா இருந்ததா, அதனால் அவரைக்காய் போட்டு சாம்பார். வெயிட் லாஸ் இந்த லீவில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வெயிட் நானே செக் பண்ணி பார்த்தேன், 64 kgs இருந்தது. ஸோ இதுக்கு மேலே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியெல்லாம் வெயிட்டை வந்து குறைக்க வேண்டாம், இப்படியே மெயின்டைன் பண்ணால் போதும். இதுக்கு மேலே குறைச்சோம்னா ரொம்ப சீக்கிரம் தான் கோழி மாதிரி நான் வந்து ஆயிடுவேன். அப்புறம் டைமும் இருக்க மாட்டேங்குது எக்ஸசைஸ் பண்ணி அப்படின்னு. சாப்பிட்றதையே அளவாக சாப்பிட்டுக்கிட்டு வீட்டு வேலை பார்த்தாலே போதும், இந்த வெயிட் வந்து மெயின்டைன் ஆகுது. ஒரு 64 65 அப்படின்றது ஓகே தான். ஆனால் என்னோடய உடம்பை பார்க்கும்போது சில நேரங்களில் எனக்கே குண்டாக தான் தெரியும், வெயிட்டை குறைச்ச மாதிரியே தெரியாது. ஏன்னா அது வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை பொறுத்து இருக்குது, நம்ம போடுற ட்ரெஸ்ஸை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா உடம்பு கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் நம்ம டைட்டாக போடும்போது கொஞ்சம் உடம்பு குண்டாக தான் தெரியும். என் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் வெயிட்டு குறைச்சாலுமே நான் குண்டாக தான் தெரிவேன். ஏன்னா அந்த ஜீன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் அம்மாவோட ஜீன் அப்படியே. எங்கள் அம்மா கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃபேட்டாக தான் இருப்பாங்க, அப்படியே எங்கள் அம்மா மாதிரி தான். நான் என்ன தான் வாயை கட்டி வயிற்றை கட்டி உடம்ப குறைச்சாலுமே உடம்பு வந்து ஒல்லியாக தான் இருக்குது. முன்னாடி ரொம்ப ஒல்லியாகணும், ரொம்ப வெயிட்டை குறைக்கணும், 55 kgs கிட்ட கொண்டு வரணும் அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். அப்படி குறைச்சி நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்தாலே போதுங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்ப அழகுக்காகவோ ரொம்ப இதுக்காகவோ நம்ம குறைக்க தேவையில்லை அப்படின்றத முடிவு பண்ணிட்டேன். ஹெல்த்தியாக இருந்தால் போதும், நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக உடம்பு குறைச்சாலே போதும்னு. பட் 75 கிலோவிலேருந்து இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்திருக்கேன். இதையே மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்து வந்துட்டேன். டைமும் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறது. பருப்பு வந்து வெந்துருச்சு. பாசி பருப்பு போட்டு தான் வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அந்த பருப்பு வேகும் போதே அவரைக்காவை கட் பண்ணி போட்டுட்டு அவரைக்காயை வேக வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் தாளிச்சிட வேண்டியதுதான். ஸோ அவரைக்காய் எல்லா காய்கறிகளும் போட்டு சாம்பார் வைப்போம். அதாவது இந்த கதம்பு சாம்பார்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் வெறும் அவரைக்காய் மட்டும் போட்டு தான் நேற்று வந்து வச்சேன். ரொம்ப நல்லா தான் இருந்தது. அப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்குமே வந்து வெந்துருச்சு. அதுக்கு வந்து அப்படியே நம்ம வந்து தாளித்து எடுத்துடலாம். அந்த மசாலா பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மசாலா தோசைக்கு நடுவில் வைக்கிறதுக்கு அதுதான். சும்மா பூண்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, கடுகு போட்டு தாளிச்சிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு மிளகாய் பொடி, அப்புறமா வந்து கரம் மசாலா, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியது. அது ரொம்ப நல்லாயிருக்கும் தோசையோட நடுவில் ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு. யாரெல்லாம் ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, ஐஃபோன் ட்ரிக்ஸ் ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற ஐஃபோன் வந்து இப்போ என்னாச்சுன்னு தெரியல. கேலரியில் வந்து வீடியோஸ் வந்து எதுவுமே இல்லை, நான் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டேன். அப்படி இருந்துமே என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. வீடியோ வந்து எடிட் பண்ணி சேவ் பண்ணும்போது மெமரி ஃபுல் மெமரி ஃபுல்னே காமிக்குது. டூப்ளிகேட் ஃபோட்டோஸ் வீடியோஸை டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லுது. நானும் போய் ரீசைக்கிள் பின்னில் முதற்கொண்டு எல்லா வீடியோஸையும் டெலீட் பண்ணிட்டேன். அப்புறம் டூப்ளிகேட் வீடியோஸ் அப்படின்றது ஃபோட்டோஸ் எங்கே இருக்குன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல. நானும் நேற்று ஃபுல்லாக செட்டிங்ஸ்லலாம் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், என்னால் கண்டே பிடிக்க முடியல. வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சால் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கிளீனர்னு வந்து நமக்கு ப்ளே ஸ்டோரில் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி கிளியர் பண்ணலாம். பட் நான் போய் ஆப் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி கிளியர் பண்ண போனோன்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கே பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. மந்த்லி இவ்வளோ காசு பே பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இப்போ நார்மல் சாம்சங் ஃபோன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளியர் ஸ்டோரேஜ் கிளீனர்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதை போய் நம்ம ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணோம்னா ஃப்ரீயாக கிடைக்கிது. பட் ஐஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பே பண்ண சொல்கிறாங்க. ஸோ என்னால் கடைக்கும் நாங்கள் போய் கேட்டு பார்த்தோம். கடையிலையுமே அந்தளவுக்கு உங்களோட ஸ்டோரேஜில் எதுவுமே இல்லையே, நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. டீட்டெயில்டாக எங்களுக்கு வந்து எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அதுவே எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஃபோனு தான். இந்த ஃபோன்லேயே ப்ராப்ளம் ஆனவுடனே அது வேறு சிக்கலாக போயிடுச்சு. சரி, உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் எனக்கு வந்து வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் இதுக்கு வழி இருக்கா அப்படின்றத பார்ப்போம். அதனால தான் என்னால் வந்து சின்ன சின்ன வீடியோவாக லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியுது.
ஃபைனலாக வந்து தோசையும் ஊற்றியாச்சு. அவரைக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கும்போதே பார்த்திங்களா நல்லா இருந்தது. இந்த மசாலா தோசை ஒரு தோசை வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு நல்லா வந்து வயிறு வந்து ஃபில் ஆகிடுங்க. அப்புறம் ஆதவுக்கு தனியாக தட்டில் எடுத்து கொடுத்துட்டேன். இன்னுமே ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சிஸ்டர் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடாதீங்க, அவங்களுக்கு சாப்பிட்ற வயசு வந்துருச்சு, அவங்களாவே சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. நான் வந்து ஆதவை எப்படியோ சாப்பிட வச்சு பழகிட்டேங்க. ஆனால் முகில சாப்பிட வைக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆகிடுது பாருங்கள். ஊட்டி விட்டாலுமே வந்து பார்த்திங்களா சாப்பிட்றது கிடையாது. அதனால் அவனுக்கு மட்டும் ஊட்டி விட்றது. கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர அப்படியே வந்து பசங்களை வந்து மாற்றி தான் வளர்க்கணும், வேறு வழி இல்லை. சின்ன பிள்ளையிலலாம் நமக்கெல்லாம் தட்டில் போட்டு உட்கார வச்சு சாப்பிட்டுக்கன்னு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ உள்ள காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன தான் சமைச்சு கொடுத்து ஊட்டி விட்டாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஸோ நேற்று அந்த காலையில் வரதான் நான் வந்து வீடியோ வந்து எடுத்தேன். ஸோ அப்புறம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலில் வந்து பசங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்துருக்காங்கங்க. லீவு ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ லாஸ்ட் டைமில் பண்ண வைக்கிறத விட ஃபஸ்ட்டே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸு கொடுத்து ஹோம்ஒர்க்கை பண்ண விட்டுறணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது ஓகே, ஓரளவுக்கு வந்து அவனுக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு, படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். இனி வளர வளர அவனாகவே படிச்சுக்கிடுவான். பட் முகிலுக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றனால எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்று நம்ம வந்து டீச் பண்ணணும். ஸ்கூல்லையுமே டீச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, இன்னும் முகிலுக்கு அந்தளவுக்கு எதுவுமே தெரியல, நீங்கள் தான் வீட்டில் வந்து டீச் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் அந்த ஏபிசிடிஸ், அதுக்கப்புறமா ஃபோனிக்ஸ் சவுண்ட்ஸு, அதுக்கப்புறமா பிளெண்டிங்ஸு, அப்புறமா வந்து ரீடிங்ஸு எல்லாமே வந்து நேற்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாடியில் ஒரு ரூம் இருக்குது. ஸோ அங்கே வந்து அங்கே அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லோரும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ நல்லாயிருக்கும் அந்த மாடியில் அந்த வியூவு. அந்த ஜன்னல் வந்து ஓப்பன் விண்டோ, இந்த பசங்க ஓப்பன் பண்ணினாலும் பண்ணிவிடுவாங்க. அதனால போட்டு அவங்க அப்பா கயிறை வச்சு நல்லா கட்டிட்டாங்க, இந்த பசங்க ஓப்பன் பண்ணாத மாதிரி. அப்புறம் போர்டு ஒன்று வாங்கி வச்சுருந்தோங்க இந்த பசங்களுக்கு, போர்டில் வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பசங்க அந்த போர்டையே எழுதுறோன்னு சொல்லிட்டு ரெண்டாக உடச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் இங்கே கப்போர்டு மாதிரி இருக்கும், அதுவே வந்து நம்ம வந்து போர்டாகவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்துட்டு ஏபிசிடிஸ் இல்லைலாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எழுத விடுறது, அப்போ ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா வரும் பார்த்தீங்களா. ஸோ அந்த லீவ் டைமில் கொஞ்சம் பசங்களுக்கு வந்து பிரயோஜனமாக யூஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் நேரம் விளையாட விடணும், கொஞ்சம் நேரம் லேப்டாப் பார்க்க விடணும், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் படிக்க வைக்கணும். அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ நேற்று எங்களுக்கு டே வந்து இப்படி தான் போச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.